நெல்லை சீமையின் மண்மானம் காத்த, தேவரின பெண்களின் தன்மானம் காத்த தேவரினத்தின் கதாநாயகன் ராயல் கிங் மதன் தேவர் அவர்களின் வீர வரலாறு Bose Media மற்றும் ராயல் கிங் மதன் தேவர் புரட்சிப்படை சார்பாக உங்கள் பார்வைக்கு. RoyalKing MathanThevar Tirunelveli சீமையில் ராமையன்பட்டியில் கிருஷ்ணன் தேவருக்கும் ஆச்சியம்மாளுக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு மகனாக பிறந்தார். பள்ளி பருவத்திலேயே வீரமிக்கவராக திகழ்ந்தார் மதன் தேவர். மதன் தேவருக்கு ராயல் கிங் என்ற பட்டம் வந்த காரணம் பற்றி விவரமாக பின்வருமாறு. மாவீரன் மதன் தேவர் தனது நண்பருடன் திருநெல்வேலியில் உள்ள ராயல் திரையரங்கத்திற்கு முரளி நடித்த ரத்னா திரைப்படத்தை பார்க்க சென்றிருந்தார். அந்த வேளையில் நம் தேவர் சமுதாய பெண்களை கேலி கிண்டல் செய்த மாற்று சமுதாயத்தினரை கண்டு கடும் கோபம் அடைந்தார் மதன் தேவர். திரைப்படத்தின் இடைவேளை வந்தவுடன் திரையரங்கத்தில் உள்ள அனைத்து விளக்குகளும் எரியூட்டப்பட்டன. தேநீர் கடைக்கு செல்லலாம் என வெளியே வந்த மதன் தேவர் அங்கு தேவரின மாணவிகளை கேலி கிண்டல் செய்த மாற்று சமுதாயத்தினர் சுமார் பதினைந்து நபர்கள் நிற்பதைக் கண்டு பொங்கி எழுந்தார். தனது வீர வாளை உரையிலிருந்து உருவி வாளின் உரையினை தனது நண்பரிடம் கொடுத்து நண்பனை வீட்டுக்கு போகுமாறு சொன்னார். மதன் தேவரை கண்ட அந்த மாற்று சமுதாய கூட்டம் சிங்கத்தை பார்த்த மான் போல ஓடினர். மாவீரன் மதன் தேவர் அந்த கூட்டத்தை விரட்டி விரட்டி வெட்டினார். அதில் மூன்று நபர்களுக்கு பலமான வெட்டு விழுந்தது. தேவரின மாணவியை தொட்டவனை மாவீரன் மதன் தேவர் தனது வீர வாளால் நெஞ்சை இரண்டாக பிளந்தார். மீதமுள்ள அனைவரும் தப்பித்து ஓடினர். மாவீரன் மதன் தேவர் யாரை குறிவைத்தாரோ அவனை வதம் செய்தார். அப்பொழுது அவருக்கு வயது பதினெட்டு தான். தேவரினத்திற்காக கள போராளியாக மாறினார் மதன் தேவர். தொடர்ந்து தேவரினத்தை அழிக்க நினைத்த மாற்று சமுதாய கூலிப்படை எதிரிகளை பழிவாங்கினார். திருநெல்வேலி தேவரின கோட்டை என்பதை மீண்டும் ஒருமுறை நிரூபித்தார் மதன் தேவர். எதிரிகளை தனியொரு சிங்கமாக ராயல் திரையரங்கத்தில் பழிவாங்கியதால் மாவீரன் மதன் தேவரை அவரது நண்பர்கள் ராயல் கிங் மதன் தேவர் என அழைக்க தொடங்கினர். இப்படித்தான் ராயல் கிங் என்ற புனைப்பெயர் மதன் தேவருக்கு வந்ததாக சில தகவல்கள் தெரிவிக்கின்றன. மதன் தேவர் வாழ்ந்த ராமையன்பட்டியில் தேவ சமுதாயத்தவரின் வீடுகள் இருபது மட்டும்தான். ஆனால் மாற்று சமுதாயத்தவரின் வீடுகள் சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்டவை இருந்தன. ஆனால் அங்கும் தமது ஆளுமை திறனை செலுத்தினார் ராயல் கிங் மதன் தேவர். இந்நிலையில் ராயல் கிங் மதன் தேவரிடம் தேவர் சமுதாய மாணவிகளிடம் மீண்டும் மாற்று சமுதாயத்தினர் அத்துமீறியதாக ஒரு தகவல் வந்தது. இதனை கேட்ட ராயல் கிங் மதன் தேவர் பெரும் கோபம் அடைந்தார். மதன் தேவரும் அவரது நண்பர்களும் மாற்று சமுதாயத்தினரின் வீடுகளை அடித்து நொறுக்கினர். மேலும் மதன் தேவருக்கு கோபம் இன்னும் குறையவில்லை. பழிக்கு பழியாக தவறு செய்த அந்த மாற்று சமுதாய நபரின் தலையை எடுக்க முடிவு செய்தார். இதனை அறிந்த மதன் தேவரின் உறவினர்கள் மற்றும் அவரது பெற்றோர்கள் மதன் தேவரை மும்பையில் உள்ள உறவினர் ஒருவரின் வீட்டிற்கு அனுப்பி வைத்தனர். மதன் தேவர் ஊரில் இல்லை என்பதை அறிந்த அந்த மாற்று சமுதாய கூட்டம் தேவரின வீடுகள் மீது தாக்குதலை தொடங்கியது. இந்த சம்பவத்தை மதன் தேவருக்கு தெரிவிக்காமல் வீட்டை காலி செய்து சுத்தமல்லி என்ற ஊருக்கு வந்தடைந்தனர் அவரது பெற்றோர்களும் உறவினர்களும். மும்பையில் இருந்த மதன் தேவருக்கு தேவ சமுதாயத்தினர் வீடுகளை மாற்று சமுதாயத்தினர் அடித்து நொறுக்கிவிட்டனர் என்ற தகவல் கிடைத்தது. இதனை அறிந்த மதன் தேவர் அங்கிருந்து உறவினர்களிடம் எதுவும் சொல்லாமல் ரயில் மூலம் நெல்லை வந்தடைந்தார். ராமையன்பட்டி சென்ற அவரை அவரது உறவினர்கள் சுத்தமல்லி அழைத்துச் சென்றனர்.
இதுவரை தேவரினத்திற்காக மதன் தேவர் அடிதடி மட்டுமே செய்து வந்தார். ஆனால் ஒரு சம்பவத்திற்கு பிறகு மதன் தேவர் அவர்களின் வாழ்க்கை வீர காவியமாக மாறியது. மாவீரன் ராயல்கிங் மதன் தேவர் தனது நண்பர்களுடன் திருநெல்வேலியிலிருந்து மானூர் அருகே உள்ள ரஸ்தா எனும் ஊருக்கு புதுமனை புகுவிழாவிற்கு சென்று கொண்டிருந்தனர். மதன் தேவர் செல்லும் வழியில் ஒரு ஊரில் ஒரு கும்பல் கிரிக்கெட் விளையாடி கொண்டிருந்தது. அப்பொழுது அந்த கும்பல் மதன் தேவர் சென்ற கார் மீது பந்தை அடித்து கார் கண்ணாடி உடைந்தது. உடனே மதன் தேவர் நண்பர்கள் காரை நிறுத்தி அந்த கும்பலை விரட்ட முற்பட்ட போது மதன் தேவர் தடுத்தார். விளையாட்டில் அறியாமல் நடந்திருக்கும் என கூறி மதன் தேவர் தனது நண்பர்களை அழைத்துக் கொண்டு சென்று விட்டார். புதுமனை புகுவிழாவிற்கு சென்றுவிட்டு திரும்பிய மதன் தேவர் திரும்பி வரும்பொழுது மீண்டும் அதே ஊரில் அதே கும்பல் பந்தை தூக்கி அடித்தது. மாவீரன் இம்முறை பொங்கி எழுந்தார். ஏன் என் கார் மீது பந்தை அடித்தாய் என்று கேட்டார். தயாராக இருந்த அந்த கும்பல் பயங்கர ஆயுதங்களுடன் ஒட்டுமொத்த ஊரும் எதிர்த்து வந்தனர். மதன் தேவர் தனது காரில் உள்ள நண்பர்கள் யாரும் இறங்க வேண்டாம் என்று கூறிவிட்டு தனியாக காரில் இருந்து இறங்கினார். வீரவாளை எடுத்துக்கொண்டு எதிர்வரும் கும்பலை நோக்கி வேகமாக சென்றார். எதிர்த்து வந்த கூட்டத்தில் முதலில் வந்த இருவர் தலை துண்டானது. மாவீரன் மதன் தேவர் அவர்களின் வீரத்தை கண்டு அஞ்சிய அந்த கூட்டம் தெரித்து ஓடியது. ஒரு மாற்று சமுதாயம் அதிகம் வாழும் ஊரையே எதிர்த்த மாவீரன் மதன் தேவர் தேவர் குலத்தின் மானம் காத்த மாமரவர். நெல்லை மாவட்டத்தின் இரண்டாம் புலித்தேவராக வலம் வந்தார் மாவீரன் மதன் தேவர். இது மட்டுமில்லை, கொலை செய்த அதே ஊருக்கு மீண்டும் தனியாளாக சென்ற மாவீரன் மதன் தேவர் அந்த ஊரில் உள்ள ஒரு கோவிலின் மணியை அடித்து ஊரை கூட்டினார். ஊர் பெரியவர்களிடம், நான் வீண் வம்பு செய்யவில்லை, என்னிடம் வீண் வம்பு செய்ததால் நான் என் வீரத்தை காட்டினேன். இந்த கொலையில் எனக்கு எதிராக யார் சாட்சி சொன்னாலும் உயிர் மிஞ்சாது என்று கூறிவிட்டு சென்றார். அந்த கொலையில் சாட்சிகள் இல்லாமல் ராயல்கிங் மதன் தேவர் அவர்கள் விடுதலையானார். திருநெல்வேலியில் தேவ சமுதாயத்திற்கு எந்த இடத்தில் பிரச்சனை ஏற்பட்டாலும் முதல் ஆளாக நின்று தமது குரல்களை ஒலிக்குமாறு செய்தார் அண்ணன் மதன் பாண்டியன். மாவீரன் ராயல்கிங் மதன் தேவர் தேவரினத்தின் ஒற்றை இராணுவமாக திகழ்ந்து எதிரிகளை நடுநடுங்க வைத்தார். ஒருமுறை நெல்லையில் தேவர் சமுதாயத்தினருக்கும் மாற்று சமுதாயத்தினருக்கும் சண்டை ஏற்பட்டது. அந்த சண்டையின் பொழுது மாற்று சமுதாயத்தினர் முடிந்தால் எங்கள் ஊருக்குள் வந்து பாருங்கள் என்று சவால் விட்டனர். இதனை அறிந்த ராயல்கிங் மதன் பாண்டியன் தனி ஆளாக அந்த ஊருக்குள் சென்றார். அங்கு அனைவரும் இவரை பார்த்தவுடன் ஓடி ஒளிந்தனர். ராயல்கிங் மதன் தேவர் சொன்ன வார்த்தை, வீரத்தேவன் வந்திருக்கேன், தைரியமான ஆண்மகன் ஊரில் இருந்தால் வாங்கல என கூறியதும் எவருமே வரவில்லை. ஒருமுறை நெல்லை மாவட்டத்தில் பொதுக்கூட்டம் போட்டு ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தின் தலைவர் ஒருவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை ஒருமையில் பேசியதை அறிந்தார் ராயல்கிங் மதன் தேவர். மறுமுறை கூட்டம் நடத்த வந்த அதே சமுதாய தலைவரின் கார் மீதும் மற்றும் அவர்களின் ஆதரவாளர்கள் கார் மீதும் வெடிகுண்டுகளை வீசினார் மதன் தேவர். அந்த சமுதாய தலைவர் வந்த காரின் முன்பக்க டயர் தெரித்து ஓடியது. ஆனால் அந்த சம்பவத்திலிருந்து நூலிழையில் உயிர் தப்பினார் அந்த சமுதாய தலைவர்.
மாவீரன் மதன் தேவர் மீதும் மற்றும் அவர்கள் நண்பர்கள் பதினோரு நபர்கள் மீதும் இன்றளவும் வழக்கு பதியப்பட்டு நடைபெற்று வருகிறது. நெல்லை மாவட்டம் என்றில்லாமல் தேவரினத்திற்கு தமிழகத்தில் எந்த இடத்தில் பிரச்சனை ஏற்படுகிறதோ அங்கு முதல் ஆளாக நிற்க தொடங்கினார் மாவீரன் ராயல் கிங் மதன் தேவர். பாண்டியர்கள் ஆண்ட நெல்லை சீமையை தன் கண்ணசைவில் கட்டி காத்தார் அந்த காவல் தெய்வம் RoyalKing Madan Thevar. RoyalKing Madan Thevar அவர்களிடம் அவரது பெற்றோர்கள் போராளியாக வாழ்வதை விட்டுவிட்டு அமைதியான வாழ்க்கை வாழ வேண்டும் என கேட்டுக்கொண்டனர். ஆனால் ராயல் கிங் மதன் தேவர் தம் இனம் காக்க ஆயுத போராட்டம் தொடரும், எனக்கு எப்போது வேண்டுமோ மரணம் வரலாம், ஆதலால் எனக்கு பொது வாழ்க்கையில் விருப்பமில்லை என்று கூறி மறுத்துவிட்டார். ராயல் கிங் மதன் தேவர் அவர்களுக்கு தமிழகம் முழுவதும் பகையாளிகள் அதிகரிக்க தொடங்கினர். இந்நிலையில் எதிரிகள் அனைவரும் ஒன்றிணைந்து மாவீரன் மதன் தேவரை பழிவாங்க திட்டமிட்டு காத்து கொண்டிருந்தனர். மாவீரன் மதன் தேவரின் நண்பர்கள் அனைவரும் திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு மாலை அணிந்து பாத யாத்திரையாக செல்லலாம் என முடிவு செய்தனர். மதன் தேவரை அவரது நண்பர்கள் திருச்செந்தூருக்கு வருமாறு அழைத்தனர். ஆனால் மதன் தேவர் கோவிலுக்கு வர மறுத்துவிட்டார். இந்நிலையில் சுத்தமல்லியில் உள்ள ஒரு ஏரி கரையோரம் மதன் தேவரும் மற்றும் அவரது இரு நண்பர்களும் ஆயுதமில்லாமல் பேசிக் கொண்டிருக்கிறார்கள் என்ற தகவல் எதிரிகளுக்கு கிடைத்தது. ஆயுதம் இல்லாமல் நிராயுதபாணியாக இருந்தார் ராயல் கிங் மதன் தேவர். இதனை அறிந்த மாற்று சமுதாயத்தினர் சுமார் நாற்பத்தி ஐந்து நபர்கள் பல வாகனங்களில் பயங்கர ஆயுதங்களுடன் வந்து இறங்கினர். எதிர்த்து வரும் கூட்டத்தை கண்ட ராயல் கிங் மதன் தேவரின் நண்பர்கள் இருவரும் ஆயுதமில்லாமல் எதிர்த்து ஓடி மதன் தேவரை காப்பாற்ற முயற்சி செய்து வெட்டு வாங்கி விழுந்தார்கள். மதன் தேவரை தப்பித்து ஓடுமாறு இருவரும் கெஞ்சினர். ஆனால் ராயல் கிங் மதன் தேவரோ, ஓடுவது நம் பரம்பரைக்கே கிடையாது, அதுவும் நம்பி வந்த நண்பனை சாக விட்டுவிட்டு நான் தப்பிக்கவா, உயிருக்கு பயந்தவன் நான் இல்லை என்று கூறி மாவீரன் அந்த வீர மரணத்தை மனப்பூர்வமாக ஏற்றுக்கொண்டார். ஆயுதம் இல்லாமல் இருந்த அந்த மாவீரனை அந்த கூட்டம் முதுகில் குத்தியது. வீரராகவே வாழ்ந்தார், வீரராகவே மறைந்தார் ராயல் கிங் மதன் தேவர். அவர் வாழ்ந்த காலத்தில் அவர் மீது பதினாலு கொலை வழக்குகளும், இனத்திற்காக இருபதுக்கும் மேற்பட்ட பிசிஆர் வழக்குகளும், இரண்டு முறை குண்டர் தடுப்புச் சட்டம் பெற்ற வீரனுக்கே உண்டான அடையாளத்துடன் வாழ்ந்தார் ராயல் கிங் மதன் தேவர். தான் பிறந்த இனத்திற்காக பதினெட்டு வயதில் தொடங்கிய ஆயுத போராட்டத்தை இருபத்தி எட்டு வயதில் முடித்துக் கொண்டு வீர மரணம் அடைந்தார் திருநெல்வேலி சீமையில் பிறந்த மாவீரன் RoyalKing Madan Thevar. Bose Media மற்றும் ராயல் கிங் மதன் தேவர் புரட்சிப்படை சார்பாக இந்த மாவீரனை போற்றி வணங்குகிறோம். இனிவரும் காலங்களில் ராயல் கிங் மதன் தேவர் அவர்களின் புகழை உலகறிய செய்வோம்.
ரவுடிசம் பண்றோம்னு சொல்லுவாங்க. நம்மளை காப்பாத்திக்கிறது பேரு ரவுடிசம்னா ரவுடிசம் பண்ணுவோம்.